நடிகர் விஜய் தற்போது அரசியலில் முழுமையாக இறங்கியுள்ள காரணத்தினால் சினிமாவிலிருந்து விலக முடிவு செய்துள்ளார். ஜனநாயகன் படம்தான் தனது கடைசி படம் என்றும் அறிவித்துவிட்டார். இதன்பின் முழுக்க முழுக்க அரசியல் மட்டுமே என விஜய் எடுத்த முடிவு அவருடைய ரசிகர்களுக்கு சற்று வருத்தத்தை தந்தது. எச். வினோத் இயக்கத்தில் உருவாகி வரும் ஜனநாயகன் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நடந்து முடிந்துள்ள நிலையில் இன்னும் பேச்சு ஒர்க் மட்டுமே மீதமுள்ளது என கூறப்படுகிறது. படத்தின் ரிலீசுக்கு ஒரு மாதத்திற்கு முன் அப்டேட் ஒவ்வொன்றாக வெளிவந்தால் போதும் என அவர் முடிவு செய்துள்ளதாக மூத்த பத்திரிகையாளர் கூறியுள்ளார்.
காரணம், தனது ரசிகர்களும் தொண்டர்களும் அரசியலில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகவும் அவர்களின் கவனம் திசை மாறக்கூடாது என்பதற்காகவும் தான் இந்த முடிவை விஜய் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இப்படம் குறித்து விஜய் எடுத்துள்ள அதிரடி முடிவு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. விஜயின் பிறந்த நாளில் எப்போதும் அவருடைய படம் குறித்து அறிவிப்பு வெளிவரும். அதற்காக விஜயின் ரசிகர்களும் ஆவலுடன் காத்திருப்பார்கள். ஆனால் வருகிற ஜூன் 22ஆம் தேதி தனது பிறந்த நாள் அன்று தனது படம் குறித்து எந்தவொரு அப்டேட்டும் வெளிவரக்கூடாது என விஜய் முடிவு செய்துள்ளாராம். படத்தின் ரிலீசுக்கு ஒரு மாதத்திற்கு முன் அப்டேட் ஒவ்வொன்றாக வெளிவந்தால் போதும் என அவர் முடிவு செய்துள்ளதாக மூத்த பத்திரிகையாளர் கூறியுள்ளார். படத்தின் ரிலீசுக்கு ஒரு மாதத்திற்கு முன் அப்டேட் ஒவ்வொன்றாக வெளிவந்தால் போதும் என அவர் முடிவு செய்துள்ளதாக மூத்த பத்திரிகையாளர் கூறியுள்ளார்.
காரணம், தனது ரசிகர்களும் தொண்டர்களும் அரசியலில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காகவும் அவர்களின் கவனம் திசை மாறக்கூடாது என்பதற்காகவும் தான் இந்த முடிவை விஜய் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.